நம்ம சிவகார்த்திகேயனோட அமரன் படத்துக்கான ஃபோர்டீன் டேஸ் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை விவரமாக பார்த்துருவோம். தமிழகத்தில் ஒன் டுவெண்ட்டி நைன் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் seventy three point seven five க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் thirty five point two five க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் எயிட்டீன் பாயிண்ட் செவன் ஃபைவ் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் டென் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. மொத்தமாக உலக அளவில் டூ செவன்ட்டி க்ரோரை வசூல் பண்ணியிருக்கு. நம்ம தமிழ் சினிமாலேயே டுவெல்த் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை இப்போ அமரன் செட் பண்ணியிருக்கு. அதாவது கபாலி படத்துக்கு அடுத்து அமரன் இப்போ நிற்கிது. கண்டிப்பாக கபாலி படத்துடைய வசூல் ரெக்கார்டையும் அப்கமிங் டேஸில் பிரேக் பண்ணிடும். அமரன் ஃபைனல் கலெக்ஷனில் முந்நூறு கோடியை தொடுமாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் the greatest of all time படத்துக்கு அடுத்த செகண்ட் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டையும், தமிழக வசூலில் அதே போல் the greatest of all time படத்திற்கு அடுத்த செகண்ட் ஹையஸ்ட் ரெக்கார்டையும் அமரன் செட் பண்ணியிருக்கு. நம்ம தமிழ் சினிமாலேயே one of the biggest profitable மூவியாக அமரன் சம்பவம் பண்ணியிருக்கு. ஃபைனலாக அமரன் முந்நூறு கோடி நெருங்குமான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.